கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. அடிமை தேவன் கடந்த நாளை பாதுகாத்து இந்த நாளை தேசத்தில் பிரவேசிக்க தேவனுடைய இரக்கம் பாராட்டினா நாமத்து மகிமையுண்டாவதாக. தேவன் அறிவித்த ஒரு வார்த்தை வாசித்து கடந்து செல்வோம். யாத்திராகமம் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 22லேருந்து 25 வரைக்கும் வாசிப்போம். அப்போது நீ பார்வோனோடு சொல்ல வேண்டியது என்னவென்றால், இஸ்ரவேலுடைய குமாரன் என் சேஷ்டபுத்திரன், எனக்கு ஆராதனை செய்யும்படி என் குமாரனை அனுப்பிவிடு என்று கட்டளையிடுகிறேன். அவனை விடமாட்டான் என்பானாகில், நான் என்னுடைய குமாரனையும் உன் சேஷ்டபுத்திரனையும் சங்கரிப்பேன் என்று கர்த்தர் சொன்னார் என்று சொல். வழியிலே தங்கும் இடத்திலே கர்த்தர் அவனுக்கு எதிர்பட்டு அவனை கொல்ல பார்த்தார். அப்போ சிப்ரோள் கருக்கில் ஒரு கல்லை எடுத்து தன் புத்திரனுடைய நுனித்தோலை அறுத்து அதை அவன் கால்களுக்கு முன்பாக எறிந்து, நீ எனக்கு இரத்த சம்பந்தமான புருஷன் என்றாள். பின்பு அவர் அவனை விட்டு விலகினார். அப்போது அவள் விருத்தசேதன நிமித்தம், நீ எனக்கு இரத்த சம்பந்தமான புருஷன் என்றாள். கர்த்தர் ஆரோனை நோக்கி, நீயும் வனாந்தரத்தில் மோசேக்கு எதிர்கொண்டு போ என்றார். அவன் போய் தேவ பர்வதத்திலே அவனை சந்தித்து அவனை முத்தம் செய்தான். தெய்வத்தின் நாமத்து மகிமையுண்டாவதாக. இறைமார்க்கம் சொல்லுகிற பிரகாரம் இஸ்ரவேல் மக்கள் எகிப்தில் அடிமைப்பட்டிருக்கும் போது தேவன் வாக்கு கொடுத்த பிரகாரம் 400 ஆண்டுகள் பிறகு தன் ஜனங்களை சந்திப்பேன் என்று வாக்கு கொடுத்திருந்தார். அதன் அடிப்படைக்குள்ளாக என்ன நடக்குது அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா, மோசேவை அனுப்பி அவனை அழைத்து வர சொல்லுகிறார். அவனை அழைத்து வர சொல்லப்படும் போது அவன் அங்கே பிரயாணப்படுகிறான். அங்கே கடந்து போகும்போது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவன் பிரயாணப்படுகையில் தேவன் அவனை கொல்ல பார்த்தார் என்று சொல்லுகிறது. இதுதான் இவ்வளோ ரகசியம். ஏன் தேவன் இப்படியா கொல்ல பார்த்தார் என்று பார்த்தீங்கன்னா, ஏன்னா மோசே வந்து ஒரு நல்ல காரியங்கள் செய்ய தான் போகிறாரு. அங்கே இஸ்ரவேலை மீட்பதற்காக போகும்போது ஆனால் தேவன் அவனை கொல்ல பார்த்தார் என்று சொல்லுகிறது வேதம். இதுல என்ன மறைப்பு பல விதமாக இதை சொல்லுகிறாங்க. ஆனால் இறை சன்னிதானத்துக்குள்ளாக அவன் தேவன வார்த்தை பல முறை மீறுகிறான். அவன் மீறி நடக்கப்படும் போது கடவுள் கோபம் கொண்டு பார்த்தீங்கன்னா அவனை கொல்வதற்கு கடந்து வருகிறார். அவன் எங்கெங்க மீறுகிறார் என்கிற ஒரு சில சம்பவத்தை நாம் வாசித்து கடந்து செல்வோம். யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 15லேருந்து வாசிப்போம். மேலும் தேவன் மோசேயை நோக்கி, ஆபிரகாம் தேவன், ஈசாக்கு தேவனும் யாக்கோபு தேவனுமாய் இருக்கிற உங்கள் பிதாக்களுடைய தேவனாய் கர்த்தர் என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று நீ இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்வாயாக. என்றைக்கும் இதுவே நாமம், தலைமுறை தலைமுறை இதுவே என் பேர் பிரஸ்தாபம் என்று அங்கே சொல்லி அவன் அனுப்புகிறார். அப்படி அனுப்பப்படும் போது அங்கே என்ன நடக்கிற பார்த்தா, அங்கே 4ஆம் அதிகாரத்தில் 1ஆம் வசனத்தை பார்க்கிறோம். அப்போது மோசே, அவர்கள் என்னை நம்பார்கள், என் வாக்குக்கு செவி கொடார்கள், கர்த்தர் உனக்கு தரிசனமாகவில்லை என்று சொல்லுவார்கள்.
கடவுளுடைய வார்த்தைக்கு அவன் எதிர்கொண்டு போகாமல் அங்க பார்த்தீங்கன்னா ஒரு சாக்கு சொல்கிறான். அப்போ மோசே அவர் என்னை நம்பார்கள், அந்த ஜனங்கள் என்ன பண்ண மாட்டாங்க, என்னை நம்ப மாட்டாங்க என்று சொல்லி அவன் சொல்லுகிறான் என்று பார்க்கிறோம். அதனால் தேவ சன்னிதானத்துக்குள்ளாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தேவன் என்ன ஒரு காரியங்களை அங்க சொல்லுகிறாரோ அதை மறுக்க பார்க்கிறான் என்று நான் பார்க்கிறோம். தொடர்ந்து அதே 4ஆம் அதிகாரம் 9 வாசிப்போம். இவ்விரண்டு அடையாளங்களையும் அவர்கள் நம்பாமலும் உன் வாக்குக்கு செவி கொடாமல் இருப்பார்களானால் அப்போ நீ நதியின் தண்ணீரை மொண்டு நிலத்தில் ஊற்றுவாயாக, நதியின் மொண்ட தண்ணீரை வெட்டாந்தரையிலே ரத்தமாக என்றார். இப்போ மோசே கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, இதற்கு முன்னாவது தேவரே உமது அடியனோடு பேசினதற்கு பின்னாவது நான் வாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்குவாயன் மந்த நாவும் உள்ளவன் என்றான். அடுத்தபடி என்ன சொல்லாம, கடவுள் ரெண்டு அற்புதங்களை செய்கிறார். ரெண்டு அற்புதங்களை செய்யப்படும் நீங்களை பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல பார்த்தீங்கன்னா, திக்குவாய் ஆண்டவரே நான் போக மாட்டேன், எனக்கு வேண்டாம் என்று சொல்லுகிறான். அல்ல இறை சன்னிதானத்துக்குள்ளாக நீங்களை பார்த்தீங்கன்னா அவன் எகிப்திலிருந்து ஒடியாந்தவன். பார்வோன் மனத்தை போய் நாம் எப்படி மீண்டும் பேசுவது என்று பயந்துதான் இதை ஒவ்வொரு இடத்தையும் நீங்களை பார்த்தோன்னா தான் மறுப்பதாக நான் பார்க்கிறோம். தொடர்ந்து 11 வாசிப்போம். அப்போ கர்த்தர் அவனை நோக்கி, மனுஷனுக்கு வாயை உண்டாக்கினவர் யார்? ஊமையன் செவிடனையும் பார்வையுள்ளவனையும் குருடனை உண்டாக்கினவர் யார்? கர்த்தராகிய நான் அல்லவா என்றார். வேற ஒரு வாசிங்க 12லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வாயை உண்டாக்குனார், கண்ணை உண்டாக்குறலாம் நான் என்று சொல்லுகிறார். அதற்கு என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, ஆதலால் நீ போ, நான் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியதை உம்மை போதிப்பேன் என்றார். அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் அனுப்பு சித்தமாக யாராவது அனுப்பு அப்படிங்கிறான். இப்படிப்பட்ட தெய்வ சமூகத்துக்குள்ளாக பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் மோசே பார்த்தீங்கன்னா அந்த காரியத்தை செய்வதற்கு சம்மதிக்காமல் அவன் மறுதளிக்கிறான் என்று பார்க்கிறோம். கிட்டத்தட்ட பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காரண கர்த்தங்களை சொல்லி அவன் என்ன பண்ணான் பார்த்தா தேவ சமூகத்தில் மறுக்கிறான். இந்த கொல்ல சுகம் சொல்ற சமயத்துங்களை பார்த்தீங்கன்னா அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த 4ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை மாத்திரம் வாசிப்போம். வழியிலே தங்கும் இடத்தில் கர்த்தர் அவனுக்கு எதிர்பட்ட அவனை கொல்ல பார்த்தார். அவன் தன் மாமன் கிட்ட அனுமதி பெற்றுக்கொண்டு அவன் நடந்து வரான். நடந்து வரவன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கூடாரத்தை போட்டு தங்கிட்டான். ஏன்னா அந்த எகிப்து தேசம் நெருங்கிடுச்சு. அங்கே போனால் பார்வோன் என்ன செய்வார் என்று பயந்துக்கிட்டு அங்கே என்ன பண்ணோம்னா வழியில தங்கிட்டான். அப்போதான் கடவுள் கடந்து வந்து பார்த்தீங்கன்னா, நான் இவ்வளோ காரியம் சொல்லி நீ கேட்காம அங்கே தங்கி இருக்கிறாய் என்று அவனை கொல்லுவதற்கு வருகிறார்.
அப்போதான் அவனோட மனைவியாகிய சிப்ராள் என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கல்லை எடுத்து தன் பிள்ளையுடைய நுனித்தோலை எடுத்து அதை என் ரத்த சம்பந்தமான புருஷன் என்று சொல்லி அங்கே அவன் கால்களை போடுகிறான் என்று பார்க்கிறோம். பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், இப்போ கடை வாங்கியிருக்குன்னு வச்சுங்களா, கடைக்காரன் ரெண்டு மூணு மூணாவது கேட்குறான், மூணாவது நட உங்க நம்ப மாட்டான், நம்ம என் புள்ள மேலே சத்தியம் சொல்லுவோம். கடன் கொடுத்ததுக்கும் வாங்கினதுக்கும் சம்மந்தமில்லை, என் புள்ள மேலே சத்தியம் போடுறோன்னா ஒரு நம்பிக்கைக்குரிய விஷயங்கள். ஒரு ஆணையிடப்படும் போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடவுள் மேலே ஆணை அப்படிம்போம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கைக்குரிய விஷயங்களுக்காக என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு ஆணை கொடுப்போம். பணம் கொடுக்குறோம், வாங்குகிறோம், அதை நம்ம வந்து அதை உறுதிப்படுத்துவதற்காக தன்னுடைய கடவுள் மேலே ஆணையிடுவோம், தன்னுடைய பிள்ளைகளை மேலே ஆணையிடுவோம், தன் மனசாட்சி மேலே ஆணையிடுவோம். அதே போல் தேவ சன்னிதானத்துக்குள்ளாக இவ கொல்ல போவதனாலே இவள் ஒரு விருத்த சேதனம் பண்ணி, ஆண்டவரே எனக்கு ரத்தம் சம்பந்தப்பட்ட ஒரு புருஷன், என்ன என்ன பண்ணாத, என் கணவனை கொன்னு விடாத என்று சொல்லி அவள் அங்கே அந்த நுனித்தொலை விருத்த சேதனம் பின்னால் பார்த்தீங்கன்னா தெரியும், தேவனுடைய பிள்ளைகள் பூமியில பிறக்கிற எந்த ஒரு ஆண் குழந்தையும் அது எட்டாவது நாள் என்ன பண்ண விருத்த சேதனம் பண்ணும். விருத்த சேதன பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேவனுடைய குமாரன் என்று அர்த்தம் என்று சொல்லி எகிப்தில் தலைச்சம்பிள்ளையை கொன்றதுனாலே அதற்கு உடன்படிக்கையாக கடவுள் சொல்ல, உங்களுக்கு பிறக்கிற ஆண் குழந்தை எல்லாம் நீங்கள் எட்டாம் நாள் என்ன பண்ண விருத்த சேதனம் பண்ணி. இயேசு கிறிஸ்துவை பார்த்தீங்கன்னா எட்டாம் நாள் விருத்த சேதனம் கொண்டு பார்ப்பது சிமியோன் அங்கே சந்திக்கிறார். நான் இயேசு கிறிஸ்து பார்த்துட்டேன், நான் சந்தோஷமா என்ன பண்ண போகிறேன், என் மரண நாள் நிறைவேறு அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் அங்கே நடைமுறைப்படுத்துகிற சம்பவம் அந்த உடன்படிக்கை என்று சொல்லி, என்னுடைய ரத்த சம்பந்தப்பட்ட புருஷ ஆண்டவரே என்னை கொன்னுடாத, என் கணவனை கொன்னுடாத என்று சொல்லி அங்கே சொல்லுகிறான். அதன் பிறகு என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஆரோன்ட்ட போய் சொல்றார். இல்லை தொடர்ந்து தான் வருது. 27 வசனம், கர்த்தர் ஆரோனை நோக்கி, நீ வனாந்தரத்தில் மோசேக்கு எதிர்கொண்டு போ என்றார். அவன் போய் தேவபுரத்தில் அவனை சந்தித்து அவனை முத்தம் செய்தான். அங்கே மோசேயை கடவுள் கொல்ல போகிறாரு. அவள் மனைவி புத்திசாலித்தனமாக தன் கணவனை காப்பாற்றிக் கொள்கிறார். அப்படி காப்பாற்றி கொண்ட உடனே என்ன பண்றாரு, மோசே அங்கே பயந்துட்டு உட்காந்துருக்கிறான், வரமாட்டேங்கிறான். நீ எதிர்கொண்டு போய் என்ன பண்ண, அவனோட சேர்ந்து வா. இப்போ ஒரு யுத்தத்துக்கு போகிறோம், அல்ல ஒரு பிரயாணங்களை போகிற நீண்ட தூரம் போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பயம் இருந்தால் என்ன பண்ண மாட்டோம், யோசிப்போம். கூட யாராவது இருந்தால் தைரியமாக போவோம், சரி வா போ அப்படின்னு. அதே போல் என்ன பண்ணான்னா ஆரோனை தேவன் சந்தித்து, உன் சகோதரன் எதிர்ப்பு வருகிறார், நீ அவனை என்ன பண்ண எதிர்பட்டு போய் கடந்து வா. அல்லங்க சொல்லப்படுகிற தேவன் மோசேயை கொல்ல காரணம் பல முறை பார்த்தீங்கன்னா மறுதளிக்கிறான். தொடர்ந்து அந்த காரியங்களை அவன் கடந்து வந்து அந்த தேசத்தை நெருங்குகிறான். அங்கே தங்கி என்ன பண்ணுறான், போகிறதுக்கு பயப்படுறான். போனால் எகிப்தில் எப்படியாக நம்ம கொன்னுடுவானோ கொல்ல மாட்டான்னு பயந்துக்கிட்டு அவங்க தங்கி இருக்கிறான். அவர் தங்கி இருக்கிற இடத்துல தான் கடவுள் வந்து என்ன பண்ணாரு, கோவப்பட்டு அவன் என்ன பண்ணாரு, கொல்ல முயற்சிக்கிறார். சிப்ரால் இப்படியா புத்திசாலித்தனமா எனக்கு ரத்த சம்பந்தப்பட்ட புருஷன் ஆண்டவரே கொன்னுடாத என்றபடியாக பாதுகாப்பதாக நான் பார்க்கிறோம். தொடர்ந்து ஒரு சில வார்த்தைகளை வாசித்து கடந்து சொல்வோம். எண்ணாகமம் 22ஆம் அதிகாரம் 1லிருந்து வாசிப்போம். இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணம் பண்ணி எரிகோவின்கிட்ட இருக்கும்போ யோர்தான் இக்கரையிலே மோவாபிற்கு சமனான வெளிகளிலே பாளையம் இறங்கினார்கள். இஸ்ரவேல் எமோரியருக்கு செய்த யாவையும் சிப்ரோன் குமாரனாகிய பாலாக் கண்டான். இஸ்ரவேல் எகிப்திலிருந்து கடந்து வரும்போது அந்த மக்களை குறித்து அவன் கேள்விப்படுகிறான். மாடு புல்லை மேய்வதை போல அவர்கள் எதிரிகளை கொன்று போடுகிறார்கள். இந்த பாலாக்கு ராஜா பிலேம் என்கிற ஒரு தீர்க்கதரிசி அறிந்திருக்கிறான். அவனுக்கு கொடுக்கப்பட்ட நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவன் யாரும் சபிக்கிறான்னு சபிக்கப்பட வேண்டும், அவன் யாரும் ஆசீர்வதிக்கிறான்னு ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். இப்படிப்பட்ட நிலைகளை பார்த்தீங்கன்னா அவன் தன்னுடைய படத்தளபதிகளை அழைத்து பொண்ணு பொருளை கொடுத்து நீ போய் பிலேயாம் தீர்க்கதரிசி அழைத்து வா என்று சொல்லி அவன் ஆள் அனுப்புகிறான். அப்படி அனுப்பும்போது அவங்களை கடந்து வருகிறார்கள். அந்த தீர்க்கதரிசி சொல்லுகிறான், நீங்கள் இந்த இரவு காத்திருங்கள், நான் தேவ சமூகத்தில் கேட்டு என்ன பண்ணுவேன், நாளைக்கு உத்தரவு தருவேன் என்று சொல்லி. அவன் தேவ சமூகத்தை போய் அவன் கேட்கப்படும் போது தேவனாக போக வேண்டாம் என்று சொல்லிட்டான். விடியற காலத்தில் வந்து அந்த மனிதரெடுத்து சொல்கிறான், தேவன் என்னை போவானான்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு அவன் போய் இப்படியாக தன்னுடைய பாலாக்கு ராஜாட்ட அந்த மனிதர்கள் சொல்லுகிறார்கள். அவர் சொல்லப்படும் போது வேற வழி இல்லை என்னன்னு சொல்லிட்டு மீண்டும் இன்னும் கனம் பொருந்திய மனிதர்களையும் அதிக பொன்னும் பொருளும் கொடுத்து அவன் மீண்டும் அனுப்புகிறான். 22ல 7லேருந்து கூட வாசிங்க, 17லேருந்து வாசி, 17லேருந்து 17. மீண்டும் அவன் சொல்லுகிறான், இந்த ராத்திரியில் அங்கே தங்கிருங்க, தேவன் என்ன சொல்கிற செய்வேன் என்று சொல்லி கடவுள் தேவனபடியாக அவனை போ அப்படின்னுறார். அவன் எதிர்பட்டு வரும்போது ஒரு கழுதையின் மேலே வருகிறான். அவன் வருகிற சமயத்தில் 23லேருந்து வாசிக்கிறோம். கர்த்தருடைய தூதனானவன் உருகின பட்டயத்தை தம்முடைய கையிலே பிடித்து கொண்டு வழியில் நிற்கிறதை கழுதை கண்டு வழியை விட்டு வயலிலே விலகிற்று. கழுதையை வழியில திரும்ப பிலேம் அதை அடித்தான். கர்த்தர் தூதவன் இருபுறத்திலும் சுவர் வைத்திருந்த திராட்சை தோட்டங்கள் பாதையிலே போய் நின்றது. இப்படி கழுதை இந்த பக்கம் வலது பேர் இடது பக்கம் கடைசி என்ன பண்ணுச்சுன்னா மூணாவது முறை அடிக்கிறான், அப்படி படுத்துக்குச்சு.
ஒரு புறம் தொடங்கும்போது அடிக்கிறான், இந்தான புறம் வருகிறது, இந்தான புறம் அடிக்கிறான், மூன்றாவது அடிக்கப்படவும் படுத்துக்குச்சு. அப்படி படுத்து கொண்டப்படும் போது தேவன் என்ன பண்ணான்னா, அந்த கழுதையோட வாயை திறக்கிறான். அது பேச ஆரம்பிக்கிறது. நான் என்னை நீ அடிமை கொண்ட நாட்களிலிருந்து உன்னோடு நான் இருந்த நாட்கள் வரை ஏதாவது நான் வாழ்க்கையில மீறினா, உன் வார்த்தை மீறினான்னு கேட்டு இல்லைன்னு சொல்லும்போது அப்படியா எதிர்ப்பா ஒரு தேவதூதன் இருக்கிறார், நான் என்ன செய்வது என்று சொல்லிப்படியா சொல்லுகிறது. 32லேருந்து வாசிப்போம். தூதன் சொல்லுகிறார், கழுதை மாத்திரம் விலகப்படவிட்டால் என்ன பண்ணியிருப்பேன், கழுதை விட்டுட்டு ஒன்றை கொன்று போட்டிருப்பேன். கழுதைப்படியா 2-3 நாளே விலகுனதுனாலே உன்னை நான் கொல்லாம விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவனோட வார்த்தை மீறப்படும் போது இந்த பிலேயாம் தீர்க்கதரிசியை தேவதூதன் கொல்ல வந்தது போல மோசே தேவோட வார்த்தை மீறி, நான் ஏமாத்துற ஆண்டவரே, நான் திக்குவாய் ஆண்டவரே, உன் நாமத்தை கேட்டால் நான் என்ன சொல்லுவேன் ஆண்டவரே, வேற யாராவது இருந்தால் அனுப்புங்க ஆண்டவர் சொன்னதுனால தொடர்ந்து மீறுகிறான். அடுத்தபடியாக பார்க்கிறோம், அவன் போகிற வழியில அவன் என்ன ஒரு கூடாரம் போட்டு தங்கிட்டான். அவன் தங்கும் இடத்துல தான் தேவன் அவனை கொல்ல வருகிறான். அப்போ சிப்ராள் தன்னை மனைவி ஆகிய அவள், ஆண்டவரே நீ என் கணவனை கொன்னுடாத, இவனை ரத்தம் சம்பந்தப்பட்ட புருஷன் என்று சொல்லி அவள் விருத்த சேதனம் பண்ணி அந்த விருத்தம தோலை போடும்போது கடவுள் இப்படியாக மன்னிக்கிறார், அவனை கொல்லாமல் விடுகிறார். நேராக ஆரோன்ட்ட போய் என்ன சொல்றாரு, உன் சகோதரன் வருகிறான், எதிர்கொண்டு போய் அவனை அழைத்து வா என்று சொல்லி. இறை சன்னிதானத்துக்குள்ளாக மீறும் போது தேவனுடைய கோபாக்கன் வரும்போது அங்கே தேவனபடியாக அவனை கொல்லுவதற்கு முயற்சிக்கிறார் என்று பார்க்கிறோம். எண்ணாகமம் 31ஆம் அதிகாரம் 7-8 வாசிப்போம். பிலேயாம் அந்த இடத்துல விட்டுட்டார். தொடர்ந்து நீ வெளிப்படுத்த விசேஷத்தில் சொல்லுவார், பாலாக்கு கொடுத்த ஆலோசனை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா, அங்கங்கே கொல்ல முடியாம போனதுனாலே, இஸ்ரவேல் ஜனங்கள் மேற்கொள்ளாம போனதுனாலே பாலாக்கு ராஜா என்ன ஆலோசனை கேட்குறான். அந்த ஜனங்கள் எப்படியாக எங்களால் மேற்கொள்ள முடியல. என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, அழகான கன்னி பெண்களை வனாந்தரத்துக்கு அனுப்புங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த கன்னி பெண்களை விவாகம் செய்யப்படும் போது தேவன் அவர்கள் மேலே கோவப்பட்டு அந்த ஜனங்கள் என்ன பண்ணிடுவாரு, கொன்று போட்டுடுவார் என்று ஒரு ஆலோசனை கொடுக்கிறான், துர் ஆலோசனை. அதன்படி அவன் செய்யப்படுவதனாலே அங்கே அநேக இஸ்ரவேல் எப்படியாக தேவனுடைய கோபாக்கனை உண்டாகி அங்கே அழிக்கப்படுகிறார்கள்.
இதன் காரணமாக தான் தேவன் தொடர்ந்து அந்த யுத்த காலத்தில் கடந்து வரும்போது பிலேயாமை என்ன பண்றார், கடவுளே அவனையும் கொன்று போட்டுடுங்கன்னு சொல்லிட்டார். ஆனால் இறை சன்னிதானத்துக்குள்ளாக தேவன வார்த்தை மீறன் வெளிப்படுத்தின 2ஆம் அதிகாரம் 14 வசனத்தில் வாசிப்போம். ஆகிலும் சில காரியங்களை குறித்து உன் பேர் என குறை உண்டு, விக்கிரங்களை படைத்தவளையும் புசிப்பதற்கும் வேசித்தனத்திற்கு ஏதுவான இடர்களை இஸ்ரவேல் புத்திரர் முன்பாக போடும்படி பாலாக் என்பவனுக்கு போதனை செய்த பிலேயாமுடைய போதகத்தை கை கொள்கிறவர்கள் உன்னிடத்தில் உண்டு. இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்வதற்கு பிலேயாம் தீர்க்கதரிசி ஒரு ஆலோசனை கொடுக்கிறான். அதை பாலாக் ராஜா பயன்படுத்தினார் என்று சொல்லி இங்க சொல்லப்படுகிற இந்த பெர்கமு சபைக்கு எழுதுகிறார். அதன் அடிப்படைக்குள்ளாதான் தேவ சமூகத்துக்குள்ளாக தேவனோட பிலேயாம் தீர்க்கதரிசி என்ன பண்றாரு, ஏற்பாடு போடு அங்க கொலை செய்வதாக நான் பார்க்கிறோம். ஆனால் தேவ சமூகத்துக்குள்ளாக பாலாக் ராஜா முதல் நட கொடுக்கப்பட்ட ஆலோசனைக்கு விட கடவுள் அங்கே மன்னிச்சு அவனை இரக்கம் பாராட்டினார். அடுத்தபடி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக விபச்சாரத்தை செய்வதற்கு அவன் ஆலோசனை கொடுத்ததினாலே அவனை தேவன் கொன்று போடு என்று சொல்லப்படுவதாக பார்க்கிறோம். அடுத்தபடியாக ஒரு வார்த்தை வாசிப்போம். யோனா தீர்க்கதரிசி 1ஆம் அதிகாரம் 1லிருந்து வாசிப்போம். சனிக்குமாரனாகிய யோனாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி அவர் எழுந்து மகாநகர நினிவேக்கு போய் அது விரோதமாக பிரசங்கி, கர்த்தருடைய அக்கிரமம் என் சமூகத்தில் வந்து எட்டினது என்று. அந்த மக்களோட அக்கிரமங்கள் தேவ சமூகத்தில் எட்டினது என்று பார்க்கிறோம். அப்போது யோனா கர்த்தருடைய சமூகத்தில் விலகி தர்ஷீசுக்கு ஓடி போனபடினால் எழுந்து யோப்பாவுக்கு போய் தர்ஷீசுக்கு போய் ஒரு கப்பலை கண்டு கூலி கொடுத்து நான் கர்த்தருடைய சமூகத்தை விலகும்படி அவளை தர்ஷீசுக்கு போக கப்பல் ஏறினான். கர்த்தர் சமுத்திரத்தின் மேலே பெருங்காற்றை வரவிட்டார். அதனால கடலிலே கப்பல் உடையும் என்று நினைக்கத்தக்க பெரிய கொந்தளிப்பு உண்டானது. யோனாவுக்கு தேவனுக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தையை மீறி தேவ சமூகத்துக்குள்ள கடந்து போகாமல் அவன் தர்ஷீசுக்கு போனான். அங்க தேவன் பார்த்தா ஒரு பெரிய காற்றை உண்டாக்கி அந்த கப்பலை அழிந்து போக செய்கிறார். யோனாவை கொன்று போடுவதற்கு முயற்சிக்கிறார். அவன் போய் கடவுளுடைய சமூகத்தை பயந்து போய் ஒரு அடித்தட்டில் படுத்து கிடக்கிறான். கப்பலில் பிரயாணம் சொல்லலாம் யோசிச்சு திடீரென்று எப்படி ஒரு ஆபத்து வந்தது என்று சொல்லி அப்போ அங்கே வந்து எல்லார் பேரிலும் சீட்டு போடுகிறார்கள். அது யோனாவின் பேரில் விழுகிறது என்று பார்க்கிறோம். அவன் சொல்லுகிறான், நான் கர்த்தருடைய வார்த்தையை மீறி இப்படி கடந்து வந்தால் கர்த்தர் இப்படியாக அவருடைய கோபாக்கினை உண்டானது என்று சொல்லி அவன் தன்னை காண்பிக்கிறான் என்று பார்க்கிறோம். ஏன் அவன் அடுத்து என்ன பண்ணுறான், ஓடி எப்படியா தன் தப்பித்துக் கொள்ளலான்னு பார்க்குறான். கடவுள் நம்ம விட மாட்டார் என்று சொல்லி செத்து போயிடலான்னு ஐடியா கொடுக்குறான். என்னை தூக்கி என்ன பண்ணுங்க, இந்த கடலில் போட்டுருங்க, நான் சாவது நல்லது நான் தீர்மானிக்கிறான். ஆனால் தேவ சமூகத்துக்குள்ளாக எங்கெல்லாம் தேவனோட வார்த்தையை மீறுகிறார்களோ தேவனபடியாக தன் தூதர்கள் அனுப்பி அங்கே கொன்று போடுகிற நாம் அறிந்து கொள்ளப்பட வேண்டும். ஆனால் இறைமார்க்கம் கடைசி தேவ சன்னிதானம் காணப்படுகிற தேவனுடைய ஆதீனத்தில் அப்படியா நாம் எல்லாம் சரியாக அறிந்து கொள்ளப்பட வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையை மீறப்படும் போது தேவன் தண்டிக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை மீறப்படும் போது பலவீனம் உண்டாகுது, வியாதி உண்டாகுது, பஞ்சம் உண்டாகுது, பற்றாக்குறை உண்டாகிறது. இப்படிப்பட்ட நிலைகளுக்குள்ளாக தேவ சன்னிதானம் என்பது அங்கே மோசேக்கு நடைமுறைப்படுத்த நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவன் பல இடங்களை பார்த்தீங்கன்னா கர்த்தர் சமூகத்தில் மீறுகிறான். அப்படி மீறும்போது தேவன் இப்படியாக ஆனால் ஒரு பெரிய பொறுப்பு அவனை நம்பி வைத்திருக்கிறார். இஸ்ரவேல் ஜனம் மீட்கப்பட வேண்டும் என்று எகிப்தில் 40 ஆண்டு அவனை வழி நடத்துகிறான். அங்கே இருக்கிற எல்லா சூழ்நிலையும் கற்றுக்கொள்ளுகிறான். மீண்டும் அவனை அங்கே அனுப்புவதற்கு கடவுள் அங்கே கொண்டு போகிறான். ஆனால் பார்த்தா மீறுகிறான். ஆனால் தேவன் அவனை கோபம் கொண்டார் என்று பார்க்கிறோம். ஆனால் தெய்வ சமூகத்துக்குள்ளாக தேவ சன்னிதானத்தில் தேவன் ஒரு மனிதனை நம்பி இருக்கப்படும் போது நாம் மீறும் போது பல ஆபத்துக்களை உருவாக்குறார். ஒன்று நாம் அதுக்குள்ளே இருந்து நாம் சரி செய்து கொள்ளப்பட வேண்டும் என்று சொல்லி. ஆனால் தேவன் நமக்கு நடைமுறைப்படுத்துகிற பிரகாரம் நாம் ஜாக்கிரதையாக இருந்து தெய்வத்திட்ட நாம் செய்து கொடுக்க நாம் உடன்பட வேண்டிய தேவ நாமத்தை கேட்டுக்கொண்டும் கர்த்தர் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.